அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இந்த நேரலையில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த நேரலை எதுக்குன்றது ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்மளுடைய சேனலில் இப்போ ஒரு நேரலைக்கு வந்தாச்சு. இதோடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த ஆண்டு வந்து ஒரு பத்து நாளில் முந்நூறு கவிதை எழுதலாம் அப்படின்ற ஒரு சவால் இப்போ வச்சுருந்தோம். அதை பற்றிய தகவல் உங்க கூட பகிர்ந்துக்கிறதுக்கு தான். அதை எப்படி செஞ்சோம், அதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்ற தகவலையும் நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய யூடியூப் சேனலில் இருக்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேமாதிரி சோசியல் மீடியாவில், ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் நம்மளோட இணைந்து பயணிக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இந்த பத்து நாளில் முந்நூறு கவிதைகள், அதோடைய சவால் என்ன ஆச்சு அப்படின்றத முன்னாடி நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே என்ன நடந்ததுன்ற தகவல் நான் சொல்கிறேன். பத்து நாளில் நம்ம வந்து முந்நூறு கவிதைகள் எழுதுன்ற ஒரு சவால் வச்சுருந்தோம். அதுக்கு அடிப்படை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஆரம்பத்தில் நம்ம வந்து ஒரு புதிய ஒரு முயற்சியை துவங்கினோம். அதற்கு வந்து முதல்ல புகைப்படத்தின் அடிப்படையில் கவிதைகள் எழுதலாம், புது கவிதைகள் எழுதலாம் அப்படின்ற ஒரு திட்டத்தை வச்சுருந்தது. அந்த திட்டத்தின் அடிப்படை நம்ம எழுத ஆரம்பித்தோம். அதில் முதல் மாதம் எழுதினோம். சில மிக முக்கியமாக தோழர், நண்பர், தம்பி நம்மளுடைய கிருஷ்ணன் அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவர் தான் முதல் முதலாக புகைப்படங்கள் கொடுத்து அதை எழுதுறதுக்கானது ஆரம்பித்து வச்சார். அதை நம்ம துவங்கினோம். அதற்கப்புறம் பல்வேறு பயிற்சி வகுப்புகள் அது அதுன்னு அப்படியே நம்ம காலம் கடந்துகிட்டே வந்துடுச்சு. அதை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்றக்காக இந்த ஆண்டில் அதை எப்படி நிறைவு செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த பத்து நாளில் முந்நூறு கவிதைகள் எழுதலாம் அப்படின்ற சவாலை வந்து நான் திரும்ப துவங்கி அதை நிறைவு செய்யணுன்றக்காக பண்ணோம். இதை வந்து எப்படி நடத்தணும், என்ன செஞ்சோன்றது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பத்து நாள் உண்மையிலேயே நான் செஞ்சு முடிச்சிட்டேன்னா அப்படின்னா நிச்சயமாக அதை செய்து முடிச்சாச்சு. பத்து நாளில் முந்நூறு கவிதைகள் அப்படின்ற ஒரு இலக்கோட துவங்கினா கூட ஏழாவது நாள்லேயே இலக்கு நிறைவு செய்தாச்சு. பத்து நாளில் நானூற்றி பத்து கவிதைகள் எழுதி அப்படியே நம்ம நிறைவு செய்தாச்சு. அது எழுதாமல் நிப்பாட்டக்கூடாதுன்றக்காக ஏழுக்கு ஏழு நாளைக்கு அப்புறம் அப்படியே தொடர்ந்து எழுதி அதை வந்து நானூற்றி பத்து கவிதைகள் எழுதி நிறைவு செய்தோம். அதில் வந்து ஏறக்குறைய இருபத்தி நாலாயிரம் வார்த்தைகளுக்கு மேலே எழுதியிருந்தது மொத்தமாக சேர்த்து. அப்போ நீங்கள் அதை பார்த்துக்கலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இதோடைய பயணம். இதை பற்றி நம்ம மிக நிறைய விஷயங்கள் பேசலாம். அதுக்குள்ளே என்னென்ன இருக்குது எல்லாத்தையுமே பேசலாம். ஆனாலும் இந்த அறிமுக காணொலியில் மிக முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிற விருப்பப்படுறது என்னென்னா, நீங்கள் ஏதாவது திட்டமிட்டீங்க அப்படின்னா அதை நடைமுறை சாத்தியமாக்குறது எளிது தான். அதை நான் எப்படி செஞ்சேன் அப்படின்றத வந்து சுருக்கமாக நான் இங்கே சொல்லிடுறேன். அதன் பிறகு நீங்கள் எப்போயெல்லாம் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் திட்டமிடணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ இதை ஒரு அடிப்படையாக வச்சு கூட நீங்கள் முயற்சி செய்யலாம். இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஆரம்பிக்கும் போதே நான் வந்து முழுவதுமாக ஒரு சிறப்பான ஒரு திட்டத்தை வெளியிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இதை செய்ய துவங்கினேன். அது ஒரு நீங்கள்லாம் எனக்கு ஒரு உந்துதல் மாதிரி தான். நேரடியாக நம்ம சந்திக்கலைன்னா கூட நீங்கள் ஓ இவர் வந்து இது எழுதணும்னு நினச்சிருக்காரு அப்படின்ற ஒரு நினைவே வந்து நமக்கு வந்து ஒரு ஊக்கம் கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படின்றதுனால நான் முன்கூட்டியே அதை அறிவிச்சிட்டு நான் செய்கிறேன். இப்போ இந்த முந்நூறு நாள் முந்நூறு கவிதைகள் எழுதக்கூடிய சவாலும் பத்து நாளில் எழுதக்கூடிய சவாலும் கூட அப்படி தான் நம்ம செய்தோம். அதை எப்படி செஞ்சோம் என்னன்றதை நான் இப்போ உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதற்கு அந்த இதை வச்சிங்கனாலே நீங்கள் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு யோசனை, அதை பற்றி நீங்களும் ஏதாவது திட்டமிடனாலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். முதல் முதல்ல நான் உருவாக்கினது இந்த எளிமையான திட்டம் தான். பத்து நாள் முந்நூறு கவிதைகள் எழுதும் சவால் அப்படின்னு சொல்லி உருவாக்கியாச்சு. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா இந்த நானூற்றி பத்து கவிதைனா அதை விட அதிகமாகவே நிறையா எழுதியிருப்போம். ஏன்னா முதல் முதலாக நம்ம அந்த முதல் முப்பது நாட்கள் எழுதின கவிதைகள் இருக்குது. அதை நான் கணக்கில் கொண்டு வரல. இந்த பத்து நாள் மட்டும் நம்ம என்ன செஞ்சோம் அதுதான் முக்கியம் அப்படின்றதுனால இந்த பத்து நாளைக்குள்ளே எழுதக்கூடியதை இதுதான் திட்டம் வச்சாச்சு. திங்கட்கிழமை ஒவ்வொரு நாளாக முதல் நாள், அதாவது டே ஜீரோ நாள் பூஜ்ஜியம், அதை திட்டமிட்ட நாள், அதுலேருந்து எப்படி எழுதணும் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் நமக்கு தேவை. பத்து நாள் எழுதி முடிக்கணும்னா ஒவ்வொரு நாள் முப்பது கவிதை வேணும். ஆனாலும் ஒரு இலக்கை அதை விட அதிகமாகவே வந்து நாற்பது அப்படின்னு வச்சாச்சு. ஏன்னா அந்த நாற்பதுலேருந்து நம்ம முப்பதை கடைசியாக தேர்ந்தெடுப்போம் அப்படின்றதும் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நம்ம உருவாக்குனது. அதன்படி எழுதிட்டே வந்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், இதில் உங்களுக்கே தெளிவாக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். முதல் நாளில் வந்து நாற்பத்தி ரெண்டு கவிதைகள் எழுதினேன். அதுக்கப்புறம் வந்து நாற்பத்தி ஆறு, அதுக்கப்புறம் நாற்பத்தி ஏழு, அதுக்கப்புறம் நாற்பத்தாறு, அதுக்கப்புறம் ஒரு நாளில் ஐம்பது எழுதியாச்சு. அதுக்கப்புறம் நாற்பத்தாறு, திரும்ப ஐம்பத்தொன்று, நாற்பத்தி நாலு, அப்புறம் இருபத்தெட்டு, பத்து. கடைசி இரண்டு நாட்கள் வந்து நம்ம அதை வந்து எழுதுனதெல்லாம் திரும்ப பார்க்குறது, எத்தனை வார்த்தைகள் இருக்குன்றது என்றது, இது மாதிரி நிறையா வேலைகள் அந்த வேலைகளை செய்துட்டு எண்ணிக்கை குறைச்சிட்டு கடைசி நாள் எழுதாமல் நிறைவு செய்யக்கூடாதுனாக்கா பத்து கவிதைகளை எழுதி நிறைவு செய்தாச்சு. இதுதான் வந்து இதில் வார்த்தைகள் எண்ணிக்கை இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஒவ்வொரு நாளும் ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம், ரெண்டாயிரம் அந்த மாதிரி சில நாட்கள் நாலாயிரத்துக்கு மேலெல்லாம் தாண்டிடுச்சு. அந்த மாதிரி எழுதியிருக்கு. இப்போ டோட்டலாக மொத்தமாக பார்த்தோன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு வார்த்தைகள் எழுதியிருக்கு. இதில் நம்ம அந்த நானூற்றி எழுபத்தஞ்சை கூட நம்ம விட்டுடலாம். எதுக்கு அப்படின்னா அது வந்து ஒவ்வொரு கவிதைக்கான எண் அப்படின்றத நம்ம குறிப்பிட்டிருந்தோம். அதனால் அதை விட்டுட்டு நம்ம மற்றதை அதில் கணக்கில் வச்சுக்கலாம். இப்போ இந்த திட்டத்தை நடைமுறை சாத்தியமாக்கிறதுக்கு இதுதான் நம்ம கடைபிடித்த எளிமையான வழிமுறை. அந்த வழிமுறை கடைபிடித்து நம்ம நிறைவு செய்தாச்சு. சரி, இது ஆனால் நீங்கள் ஒரு திட்டம் விட்டீங்கன்னா ஆரம்பத்தில் அந்த தெளிவான திட்டம் இருந்தால் தான் நம்ம செயல்முறைப்படுத்த முடியும். இதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதாவது கிண்டிலில் வெளியிடுறதுக்கு, இல்லை இ புத்தகமாக வெளியிட்டு என்னுடைய இணைய முகவரியில் வெளியிடுறதுக்கு இதற்கான வேலைகளை நான் இப்போ செய்துட்டு இருக்கேன். அது முடிந்த பிறகு நம்மளுடைய பொங்கல் அன்று உங்களுக்கு வந்து வாசிப்பதற்கான கிடைக்கும். இதுக்குள்ளே பல பாகங்களை நம்ம பிரிக்கிறோம். ஏன்னா முந்நூறு கவிதைகளுக்கு மேலே இருக்கிறதுனால அதை எல்லோரும் வாசிப்பதற்கு என்ன வகையில் கொடுக்கலான்றது திட்டமும் போயிட்டே இருக்குது. அந்த வேலையும் போயிட்டுருக்கு. இதற்கு இடையில இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான திட்டங்கள் நிறைய திட்டங்கள் வந்து நம்ம நீங்கள் ஆர்டிஆர்சியோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே நிறைய வெளியிட்டிருக்கேன். அதை அந்த வேலைகளில் பணிகளில் இருந்ததுனால அதில் மிக முக்கியமாக தியானம் சார்ந்த பணிகளில் போயிட்டு இருந்ததுனால இந்த வேலைகளை நான் அடுத்து வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். எப்படி நம்ம இதை கொண்டு வர போகிறோம், எப்படி அடுத்து வாசிப்பதற்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குன்றதை நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன்.
இதுதான் எளிமையாக பத்து நாள் முந்நூறு இலக்கு. இது வந்து அதிகப்படியான எண்ணிக்கை தான். நீங்கள் யாரும் ஏதோ நான் திடீர்னு இன்னைக்கு எழுதிட்டேன் அப்படின்னு நினைக்க வேணாம். முன்னாடி இருந்து எழுதுகிற பழக்கம் அந்த மாதிரி ஒரு ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ரெண்டாயிரத்தி பதினைந்து கவிதை எழுதுறது, ரெண்டாயிரத்தி இருபதுல ரெண்டாயிரத்தி இருபது, அந்த மாதிரி பல சவால்களை நம்ம ஏற்கனவே எழுதிட்டு வந்ததுனால இது சாத்தியமாச்சு. ஆனால் நீங்கள் பயிற்சி செய்தீங்கன்னா எல்லாமே சாத்தியம் அப்படின்றதுக்காக தான் நான் இப்போ உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அது நம்ம இப்போ இந்த புத்தாண்டை துவங்கக்கூடிய காலகட்டத்தில் எப்போனாலும் நீங்கள் சரி எப்போ செய்யணும்னு நினச்சாலும் நீங்கள் இதை ஒரு மனசில் வச்சுக்கோங்க. ஒரு செயலை செய்யணும்னு நினைக்கிங்கன்னா அதுக்கு சரியான திட்டமிட்டு அதுக்கு சரியான நேரத்தை ஒதுக்கி அதை நீங்கள் செய்தீங்கன்னா, தொடர்ந்து செய்துட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக எல்லாமே சாத்தியம்தான். சரி, இப்படி நம்ம கவிதை எழுதணுமே, அதுக்குள்ளே இருக்க கவிதையெல்லாம் நல்லா இருக்குமா, இவ்வளோ வேகத்தில் எழுதணுமே, எப்படி இருக்கும் என்ன ஏதுன்ற கேள்விகள் நிறைய இருக்கும். அதை நான் ஒவ்வொன்றா வெளியிட வெளியிட உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். பல்வேறு தலைப்புகள் எழுதியிருக்கு. இதை பற்றி ரைட்டப், அதாவது அப்பப்போ நான் என்னுடைய முகநூல்லையும் போட்டுகிட்டே வரேன். நீங்கள் Karuveli RaSa.Mahendran முகநூல் பக்கத்தில் போய் பார்த்தீங்கன்னாலும் அங்கேயும் தெரியும். ஒவ்வொரு நாள் நான் எழுதினப்ப என்னென்ன தலைப்புகள் எழுதியிருக்கேன் அப்படின்ற தமிழ்லையும் வெளியிட்டிருக்கேன், ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கேன். அதுக்குள்ளே எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வரும். அப்போ இதுக்கு பின்னாடி முழுவதுமாக ஒரு நல்ல திட்டமிடல் இருக்குது. அதோடு சேர்ந்து நம்மளுடைய உழைப்பு, நேரம் ஒதுக்கணும். அதை விட மிக மிக முக்கியமான விஷயம் விடாமுயற்சி இருக்கணும். ஏன்னா இடையில நிறைய விஷயங்கள் நடக்கும். அதை தாண்டி நீங்கள் இதை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதுக்கு விடாமுயற்சி இருக்கணும். இதை விட மிக மிக முக்கியமான விஷயம், நான் இந்த காணொலியை இப்போ வெளியிடுறதுக்கு ஒரு அடிப்படையான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஆண்டோடைய ஆரம்பத்தில் துவங்கின ஒரு திட்டம், அந்த திட்டத்தில் நம்ம வந்து ஏறக்குறைய தொடர்ந்து செய்ய முடியாமல் தடையாயிருச்சு. அப்போ என்னென்னா ஒரு மிகப்பெரிய தோல்வினே வச்சுக்கணும். அதை நம்ம நேரடியாக அது ஒரு தோல்வினே எடுத்துக்கலாம். அப்போ அதை நடைமுறை சாத்தியமாக்க முடியல. ஆனால் நம்மளுடைய நோக்கம் என்ன, இந்த முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்களில் முந்நூற்றி அறுபத்தைந்து கவிதைகள் எழுதணுன்றது ஒரு அடிப்படையாக இருந்துச்சு. அது புகைப்படத்தின் அடிப்படையில் எழுதணும்னு வச்சிடணும். அப்போ இதை எப்படி நம்ம நிறைவு செய்யுது, குறைந்த காலம்தான் இருக்குது. நான் இப்போ பயிற்சிகளுக்காக, அதாவது மின் இண்டஸ்ட்ரியில் அதே போல் ட்ரைனர்ஸ் அண்ட் கோச்சஸ் இப்படி பல்வேறு பயிற்சி வகுப்புகள் போயிட்டே இருக்கிறதுனால அதுக்கிடையில் இது எப்படி நேரத்தை ஒதுக்கி என்ன பண்ணுறது அப்படின்றத கடைசி சமயத்தில் யோசிச்சுட்டு எனக்கு கடைசியில் டிசம்பர் மாதத்தில் என்னுடைய கடைசி பயிற்சி வகுப்பு அப்படின்றது இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு அந்த மூன்று நாட்கள் நடந்தது. அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் இதை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்துலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரை நேரத்தை ஒதுக்கி இதை வந்து நான் செய்து முடித்தேன். அப்போ நீங்கள் ஒரு இது திட்டமிட்ட காலத்தில் முடிக்க முடியாமல் போனால் கூட அதை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு ஒரு காலம் உங்களுக்கு, அதில் நீங்கள் விடாமுயற்சியும் அந்த இலக்கை நீங்கள் அடையணும்னு விருப்பத்தோடு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக குறைந்த காலத்தில் அதை செய்து முடிக்க முடியும். இதற்கு பின்னாடி நீண்ட கால பயிற்சியும் இருக்குது. நான் முன்னாடி சொன்ன மாதிரி பல்வேறு காலகட்டங்களில் நான் இந்த முயற்சியை செய்திருக்கேன். அதுக்கான பயிற்சிகள் செய்ததுனால தான் இது சாத்தியமாச்சு. அப்போ நீங்கள் ஒரு இலக்குகள் தெளிவாக இருக்கணும், அதுக்கான திட்டமிடலும் செயல் திட்டமும் மிக சிறப்பாக இருக்கணும். ஒருவேளை அதில் எப்பயாவது நீங்கள் அது நம்ம நினச்ச மாதிரி நடக்காமல் போச்சு, இல்லை அதில் ஏதாவது சவால்கள் ஆச்சு அப்படின்னு நம்ம அதை நிறைவேற்ற முடியாமல் போச்சு அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் கூட திரும்ப மீண்டெழுந்து வந்து நம்ம அதை செய்து முடிக்க முடியும் அப்படின்றது உண்மையிலேயும் இது ஒரு உதாரணமாக அமையும். இதற்கு பின்னாடி எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு விஷயம் விடாது நம்ம வந்து பயிற்சி செய்து கொண்டே இருப்பது தான். அப்போ அதை தொடர்ந்து அந்த செயலை நம்ம செய்துகிட்டே இருக்கிறது மூலமாக அதில் ஒரு நமக்கே வந்து அதில் ஒரு நிபுணத்துவம் கிடைக்குது. அந்த நிபுணத்துவம் ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால நம்ம அதை இந்த சமயத்தில் செய்து முடிக்க முடிஞ்சுது. இல்லைன்னா இது சாத்தியம் கிடையாது. அதனால் இது எல்லாமே சேர்ந்து தான் அதுக்குள்ளே இருக்குது. இதில் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மளை சுற்றி நம்ம என்னுடைய உறவினர்கள், அம்மா எல்லாருமே வந்து உதவி பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க உணவு இது சம்மந்தமான விஷயங்கள்ல அவங்க எல்லாம் கவனம் செலுத்திக்கிட்டு எல்லாருமே அதை வேலையை அக்காவங்க தங்கச்சிங்க எல்லாரும் அவங்க அதை அதில் கவனம் செலுத்தினா தான் நான் வந்து இந்த விஷயத்தை சிறப்பாக செய்ய முடியும். அவங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முதல் முதல்ல இந்த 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 ஆண்டில் கவிதை எழுத துவங்கணும் அப்படின்னு நம்ம துவங்கினப்ப நமக்கு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த தம்பி கிருஷ்ணனுக்கு இன்னொரு முறை நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நாங்கள் அவர் நானும் இதை பற்றி பேசுகிறோம். ஆனால் இந்த ஆண்டு அவருடைய அதனால் முதல் நாள் முழுவதுமே, அதாவது முதல் முதலாக புகைப்படத்தின் அடிப்படையில் எழுதணுன்ற நாள் ஒதுக்குனப்ப முழுவதுமாக அவருடைய புகைப்படங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி எழுதியாச்சு. சிறப்பாக அமைந்தது. எனக்கு ரொம்ப மிக பிடித்தமான ஒரு சில கவிதைகள் எழுத முடிஞ்சது. அதுவும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பல்வேறு விஷயங்களை பற்றி எழுதணும். மிக முக்கியமாக இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு இருக்கக்கூடிய சவால், இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் அதில் எழுதியிருக்கு. நிச்சயமாக உங்களுக்கும் அது பயனுள்ளதாக உதவிகரமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த முயற்சியில் இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது இது எழுதி முடித்தோம் அதெல்லாம் தாண்டி நம்மளுடைய மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிந்தனை ஓட்டங்களை பதிவுகளாக மாற்றுறதுக்கான ஒரு அடிப்படையான விஷயமா இது அமையுது, அந்த எழுதுவது அப்படின்றது. அதனால் நான் எல்லோருமே வந்து உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்வது என்ன அப்படின்னா, உங்களுடைய அறிவு அனுபவத்தை பகிர்ந்து கொள்வதற்கு எழுத்து வந்து மிகப்பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அதை நீங்கள் வெளியிடுறீங்க வெளியிடலை அது ரெண்டாவது விஷயம். ஆனால் முதல்ல நீங்கள் அதை வந்து ஒரு எழுத்து வடிவில் கொண்டு வரதுக்கோ இல்லை ஒலி வடிவில் பதிவு செய்வதற்கோ, இப்போ நான் காணொலியில் இந்த அனுபவத்தை பகிர்ந்துக்கிறேன், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வடிவில் கொண்டு வாங்க. அதை கொண்டு வர்றப்ப அது என்ன ஆகும் அப்படின்னா, மக்களுக்கு, அதை உங்களை சுற்றி இருப்பவர்களுக்கு, உங்களை அடுத்த அடுத்து உங்களை ஃபாலோ பண்ணுறவங்க இல்லை வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாருக்காவது அது வந்து ஒரு வகையில் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது இந்த இடத்துல நான் ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். நீங்கள் அதை எழுத்து வடிவிலையும் கொண்டு வரலாம், அல்லது வந்து ஒலி வடிவில் கொண்டு வரலாம், அல்லது காணொலிகளாக கொண்டு வரலாம். ஏதாவது ஒரு வடிவில் அதை கொண்டு வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு நமக்கு நம்ம மாநிலத்தை பொறுத்தளவில், அதாவது Tamilnadu டை பொறுத்தளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வரலாறு எல்லாமே வந்து நம்மளை வந்து சரியாக சேர முடியாத ஒரு சூழலை அடைஞ்சிட்டோம் நம்ம. அது வந்து மிகப்பெரிய சவால் தான். அதனால இன்றைக்கி நம்ம படுற துயரங்கள் எண்ணில் அடங்காதது. அது கவிதையிலுமே நிறையா அது எழுதியிருக்கேன், இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம கடந்து வர வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய பதிவுகள் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் அதை செய்யுங்க அப்படின்ற வேண்டுகோளையும் நான் வச்சுக்கிறேன். உங்களுடைய வாழ்வில் நிகழ்ந்ததை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு, அடுத்து நண்பர்களுக்கு போய் சேர்றதுக்கு, அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்றதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் நீங்கள் நிச்சயமாக எழுதுவதில் வந்து எப்பயும் எழுத்து வடிவிலோ அல்லது ஒலி வடிவிலோ அல்லது காணொலி வடிவிலோ கொண்டு வாங்க. இது ரொம்ப அவசியம். அது யூடியூப் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் யூடியூப்புக்கும் இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கணும். அவங்க இல்லைன்னா நிறையா தகவல் நான் இங்கே வந்து கொண்டு வந்து சேர்க்கவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா பல்வேறு துறைகளில் பல்வேறு விஷயங்களுக்காக நம்ம வேலை செய்கிறோம். அதனால எல்லாத்துலேயும் இங்கே கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு யூடியூப்பும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்யுது. அதே போல் சோசியல் மீடியா நிறையா அளவில் உதவி செய்திருக்கு. அவங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி சொல்லி வச்சுக்கலாம். அதே போல் இந்த free and open source tools develop பண்ணி க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்கவங்க அவங்கெல்லாம் இருக்கிறதுனால தான் இப்போ லைவ் ஸ்ட்ரீம்லாம் நம்ம வந்து இப்படி ஃப்ரீயாக பண்ண முடியுது. இல்லைன்னா அது பாசிபிளே கிடையாது. நீங்களும் கூட எல்லா ஒரு சிறு சிறு டெக்னாலஜியை கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்துங்க. அதுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து என்னால் எந்தெந்த இது முடியுமோ அதை எல்லாத்தையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். ஏன்னா நிறைய தகவல் ஏற்கனவே யூடியூப்பில் இருக்குது. இருந்தாலும் அந்த தகவல்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்ற தகவல் கூட நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஸோ இந்த நேரலையில் வந்து கலந்துக்கிட்டு அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த பத்து நாள் முந்நூறு கவிதைகள் சவாலில் இதுதான் நடந்தது. திட்டமிட்டோம். அதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னு திட்டத்தை சரியாக போட்டோம். அது திட்டமிட்டபடி செயல்படுத்தினோம். அது செயல்படுத்தும் பொழுது விடாமுயற்சியும் கடின உழைப்பும் இருக்க தான் செய்தது. அதனால தான் அது பத்து நாளில் நம்மளால் நானூற்றி பத்து கவிதைகள் எழுத முடிஞ்சது. அதுக்கான எல்லாத்தையும் நான் பார்த்தேன். எல்லாம் அது ரெக்கார்டிக்கலாக எல்லா இன்ஃபர்மேஷன் நம்மகிட்ட இருக்குது. ஒவ்வொரு கவிதைக்கும் எண்ணம் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன் அதை இருபத்தி நாலாயிரம் வார்த்தைகள் அப்படின்றது அந்த நேரத்துக்குள்ளே அப்படின்றது அது சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கும் நான் முழு நேரமாக உட்காந்து எழுதலை. அது குறிப்பிட்ட காலம்தான். ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் இதுக்குள்ளே நேரத்தை ஒதுக்கி ஒதுக்கி எழுதியிருக்கோம். ஒரு மணி நேரத்தில் ஏறக்குறைய பத்து கவிதைகள்ன்ற ஆவரேஜ் ஸ்பீடில் அந்த ஸ்பீடில் தான் எழுதினேன். அதுவே வந்து ஒரு அந்த வேகமே வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஊக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருந்துச்சு. இதில் மிக மிக எனக்கு மனதுக்கு நெருக்கமான நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு புகைப்படத்துக்காக கவிதை எழுதலான்னு ஒரு கவிதை எழுதலான்னு ப எழுத ஆரம்பித்து அந்த கவி முப்பது கவிதைகள் எழுதப்பட்டது ஒரே ஒரு புகைப்படத்துக்கு. அதுக்கு வந்து அந்த கேரக்டர் பேர் வந்து சிலம்பரசின்னு வச்சு எழுதியிருக்கு. ஆனால் அதை தனி ஒரு ஈ புத்தகமாக நான் வெளியிடுவேன். நீங்கள் அதை வாசித்து பாருங்கள். உண்மையிலே கொஞ்சம் இன்றைக்கி இருக்க டெக்னாலஜி ப்ளஸ் நம்மளுடைய சில விஷயங்களையும் உள்ளே சேர்த்து அந்த கவிதை எழுதியிருக்கு. அது ஒரு கதை மாதிரி அமைஞ்சிருச்சு. முப்பது கவிதைகளுக்கு மேலே இருக்குது. அது ஒரு கதை போல் அமைஞ்சிருச்சு. அது ஒரு சிறப்பாக இருக்கும். யாராவது அதை படமாக்கணும்னா கூட படமாக்கலாம். அந்த மாதிரி இருக்குது. ஒரு இன்றைக்கி இருக்க சவால்கள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வை தேடக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. அதில் இலைமறை காயாகத்தான் விஷயங்கள் சொல்லியிருக்கேன், பாருங்கள். நான் அடுத்து தொடர்ந்து கவிதைகளை வெளியிடுவதற்கான வேலைகளை ஈடுபட்டு இருக்கேன். வெளியிட்டு அதுக்கப்புறம் நம்ம இங்கேயும் பகிர்ந்து கொள்ளலாம்.
முக்கியமாக நிறைய விஷயங்கள்ல தலையிடுறதுனால நான் அடிக்கடி இங்கே வந்து நேரலையில் உங்கள்கிட்ட பேசுவதற்கோ இல்லை ஒன்றுக்கோ நேரம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கும் மிகப்பெரிய திட்டத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். முக்கியமாக அக அமைதி, அதாவது தியானம் சார்ந்த விஷயங்களுக்காக நேரத்தை நிறையா திட்டமிட்டிருக்கு. அது குறித்த தகவல்களும் நான் விரைவில் நம்ம இதில் இங்கேயும் வெளியிடுறேன். இருந்தாலும் நீங்கள் அகமைதி தியானம் அல்லது இன்னர் பீஸ் மெடிடேஷன்ற நம்ம யூடியூப் சேனலையும் பார்க்கலாம். அங்கேயும் தகவல் வெளியிட்டாச்சு ஏற்கனவே. அல்லது ஆர்டிஆர்சிலையும் நீங்கள் போய் பார்க்கலாம், அங்கேயும் இருக்குது. ட்ரைனிங் கோச்சிங் சம்மந்தமான விஷயங்கள்லாம் அங்கே தான் இருக்குது. தொடர்ந்து சந்திக்கலாம். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணிப்போம். நீங்கள் திட்டமிட்டதை நடைமுறை சாத்தியமாக்கி உங்கள் வாழ்விலும் முன்னேறி செல்ல என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். நம்ம சந்திக்கலாம். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை வீட்டில் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சொல்லிக்கோங்க. எழுதணும்னு விருப்பம் இருக்கிறவங்க எழுதி அதை ஒலி வடிவிலோ இல்லை புத்தகமாகவோ அல்லது இது மாதிரி கொண்டு வரணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். அதுக்கான எளிய வழிமுறைகள் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். டெக்னாலஜியை நீங்கள் நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நிறைய நல்ல தொழில்நுட்பங்கள் நம்மகிட்ட இருக்குது. அதை அதாவது உங்களுக்கு செலவு இல்லாமல் பயன்படுத்திக்கிற முடியும். அதனால் ஆசிரியர் பெருமக்கள், நிறைய அனுபவம் உள்ளவர்கள் அவங்களை எழுத்து வடிவிலையோ அல்லது ஒலி வடிவிலையோ காணொலி வடிவிலையோ கொண்டு வரணும்னு வேண்டு வேண்டி வேண்டி கேட்டுக்கிறேன். அதை மிக முக்கியமான வேண்டுகோளை நான் உங்க முன்னாடி வச்சுக்கிறேன். மீண்டும் இன்னொரு நேரலையில் நம்ம சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா மகேந்திரன். நன்றி, வணக்கம்.